இந்த காய்கறிகளை வெயில் காலத்தில் சாப்பிடுவது ஆபத்தானதாம் இந்த வருடம் வழக்கத்திற்கு மாறாக கோடை காலம் முன்கூட்டியே தொடங்கிவிட்டது அதுவும் இந்த வருடம் கடந்த காலங்களை விட வெயில் சுட்டரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையங்கள் கணித்துள்ளது குளிர்காலம் வந்தால் எப்படி குறிப்பிட்ட ஆரோக்கிய பிரச்சனைகள் வருகிறதோ அதே போல வெயில் காலம் வந்தால் சில ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படுவது இயல்பானதுதான் கோடை காலம் தொடங்கும் போது நாம் ஆரோக்கியமாக இருக்க நாம் என்ன சாப்பிடுகிறோம் என்பதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் காய்கறிகள் பொதுவாக ஆரோக்கிய உணவின் தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருந்தாலும் கோடை காலத்தில் சில காய்கறிகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் ஏனெனில் சில காய்கறிகள் உடல் உஷ்ணத்தை அதிகரித்து சில ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வேர்காய்கறிகள் கேரட் பீட்ரூட் மற்றும் உருளைக்கிழங்கு போன்ற வேர்காய்கறிகள் நம் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துக்கொள்ளும் காய்கறிகளாகும் அவை குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்தை கொண்டுள்ளன ஆனால் கோடை காலத்தில் அவற்றை அதிக அளவில் உட்கொள்ளும் போது அவை கனமாகவும் வெப்பத்தை உற்பத்தி செய்பவையாகவும் மாறும் மருத்துவரின் ஆலோசனையின்படி உருளைக்கிழங்கு போன்ற வேர்க்காய்கறிகள் அதிக வெப்பக்கடத்துத் திறனை வெளிப்படுத்துகின்றன இதை அதிகமாக உட்கொள்ளும்போது உடலில் அதிக வெப்ப உற்பத்திக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது இது உடலில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் பூண்டு மற்றும் வெங்காயம் இந்த இரண்டு பொருட்களும் இல்லாமல் சமைப்பது என்பது மிகவும் கடினமானது ஒரு உணவின் சுவையை முழுமையாக்குவது இந்த காய்கறிகள் ஆனால் அதே சமயம் இவை உடலின் வெப்பத்தை அதிகரிக்கும் குணமுடையவை இவற்றை பயன்படுத்தாமல் சமைப்பது என்பது மிகவும் கடினம் ஆனால் கோடை காலத்தில் அவற்றின் பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் பசலைக்கீரை பொதுவாக கீரை வகைகள் ஆரோக்கியமான உணவுகளாக கருதப்படுகிறது ஆனால் அவற்றில் ஆக்சிலேட்டுகளும் அதிகம் உள்ளது கோடை காலத்தில் இவற்றை அதிகமாக உட்கொள்வது உடலின் கால்சியம் முறிஞ்சும் திறனில் தலையிடக்கூடும் மற்றும் சிறுநீரக கல் உருவாவதற்கு வழிவகுக்கும் எனவே அவற்றை மிதமாக உட்கொள்வது நல்லது குடைமிளகாய் குடைமிளகாய் பல உணவுகளில் கூடுதல் சுவைக்காக சேர்க்கப்படும் பிரதான காய்கறியாக இருக்கிறது ஆனால் கோடை காலத்தில் அவை ஜீரணிக்க கடினமான காய்கறியாக மாறலாம் கோடை காலத்தில் அதனை மிதமாக உட்கொள்வது அல்லது முற்றிலும் தவிர்ப்பது நல்லது முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ் காலிஃப்ளவர் மற்றும் புரோக்கோலி போன்ற காய்கறிகள் அடிக்கடி வீட்டில் சமைக்கப்படுபவை மற்றும் சத்தானவை ஆனால் அவை கோடை காலத்தில் வீக்கம் மற்றும் செரிமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும் காய்கறிகளாக மாற வாய்ப்புள்ளது கோடை காலத்தில் அவற்றை மிதமாக சாப்பிடுவதுடன் நன்கு சமைக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் காளான் காளான் மிகவும் சுவையான மற்றும் ஆரோக்கியமான பொருளாக இருந்தாலும் அவை உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடும் எனவே அதை கோடை காலத்தில் மிதமாக உட்கொள்ள வேண்டியது அவசியமாகும் இவை தவிர கோடை காலத்தில் காரமான உணவுகளின் நுகர்வை குறைத்துக் கொள்வது நல்லது எனவே பச்சை மிளகாய் வரமிளகாய் போன்றவற்றை குறைவாக பயன்படுத்த வேண்டும் அதற்கு பதிலாக மிளகு தூக்கத்தை பயன்படுத்தலாம் என்று மருத்துவர் அறிவுறுத்துகிறார் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் பிடிச்சிருந்தால்